ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். நான் sivakarthikeyan. குரங்கு பெடல் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஃபிலிம். குழந்தைகளுக்கான படங்கள், அவங்களுடைய மனநிலையில் இருக்கிற படங்கள், அவங்க ரொம்ப ரசிக்கிற படங்கள் வர்றது ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. இன்ஃபேக்ட் வரதே இல்லைன்னு சொல்லலாம். அப்படி ஒரு தருணத்தில் இப்படி ஒரு படம் வந்திருக்கு. இதை நிச்சயமாக எல்லாரும் குடும்பத்தோடு போய் பார்க்கணும் அண்ட் எல்லாரும் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். ராசி அழகப்பன் அவர்களுடைய சைக்கிள் நாவல், அதை வச்சு தான் இந்த படத்தை வந்து அழகாக பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நாவல் படமாகும் பொழுது அது எப்போவுமே சூப்பராக தான் இருக்கும். அதுக்கு இந்த குரங்கு பெடல் இன்னொரு எக்ஸாம்பிள். ஸோ இப்படி ஒரு படத்தை வெளியிடுறதுல எங்கள் எல்லாருக்கும் மகிழ்ச்சி. அழகான ஞாபகமாக இந்த படம் இருக்கும். நீங்கள் நிச்சயமாக கொண்டாடுவீங்க. கொண்டாடணும்னு நான் என்னுடைய வேண்டுகோளாக வைக்கிறேன். இது மாதிரி படங்களை நீங்கள் பெருசாக செலிப்ரேட் பண்ணி மக்களை தேட்டருக்கு கொண்டு வர வச்சிங்கன்னா இன்னும் நிறையா படங்கள் வரும். நிச்சயமாக அந்த மாதிரி படங்கள் வெளியிடுறதுக்கோ தயாரிக்கிறதுக்கோ வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நானும் அதை செய்வேன். sivakarthikeyan ப்ரொடக்ஷன்ஸ் ஆரம்பிக்கப்பட்டதின் நோக்கம் அழகான திரைப்படங்கள், புது களம் இதெல்லாம் கொடுக்கணுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நல்ல டேலண்ட்ஸ் அவங்களுக்கு இது ஒரு பெரிய பிளாட்ஃபார்மாக இருக்கணுன்றது தான். அந்த வகையில் இந்த படத்தில் நடித்த குட்டி பசங்களுக்கு இந்த படம் ஒரு பிளாட்ஃபார்மாக அமையணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். சந்தோஷ், ஞானசேகரன், சாய் கணேஷ், ராகவன், ரத்தீஷ், உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எல்லோரும் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க தம்பிங்களா. ரொம்ப ரொம்ப லைவாக இருந்தது. யாருமே நடித்த மாதிரியே இல்லை, எல்லோரும் வாழ்ந்த மாதிரியே இருந்தது. ஸோ உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். காளி வெங்கடண்ணா எல்லாருடைய ஃபேவரட். ரொம்ப இயல்பான அந்த காலகட்டங்களில் இருந்த ஒரு அப்பாவை ரொம்ப அழகாக காமிச்சிட்டிங்க காளி வெங்கடண்ணை. ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் வந்து இவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்கிற இந்த படத்தை நாங்கள் வெளியிடுறதில்ல. நக்லைட்ஸ் டீமில் இருக்கிற பிரசன்னா, அவர் வந்து சைக்கிள் கடை வச்சுருக்காரு. ஸோ அவரும் ஜென்சனும் இருக்கிற அந்த ஏரியா வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணோம். எஸ்பெஷலி செகண்ட் ஹாஃபில் ஒரு போர்ஷன் வந்து வெடித்து சிரித்தேன் நான். இந்த படத்துக்குள்ளே இப்படி ஒரு பிளாஸ்டான ஒரு காமெடி இருக்குன்ற அந்த ஏரியாவை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. அண்ட் அதே மாதிரி நக்லைட்ஸ்லேருந்து நடிச்சிருக்க அம்மாவாக நடிச்சிருக்க அவங்களுக்கும் அண்ட் சிஸ்டராக படத்தில் பண்ணியிருக்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். உங்கள் எல்லாருடைய ப்ரெசன்ஸ் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தை இன்னும் அழகாக்கிடுச்சு. அதே மாதிரி கேமராமேன், எடிட்டர், ஆர்ட் ஒர்க் பண்ணவங்க, ஸோ எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா பீரியட் ஃபிலிம் பண்ணுறோன்னும் போது இது எல்லாமும் அழகாக இருக்கணும். காஸ்டியூம்ஸ் பண்ணவங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். குரங்கு பெடல் படம் வந்து கமலக்கண்ணன் டைரக்டர், அவர் அவருடைய நண்பர்கள், அவருடைய டீம் படம் முடிச்சுட்டு ஜிப்ரான் பிரதர்கிட்ட படம் காட்டி அதுக்கப்புறம் தான் அவர் இதோட ஸ்கோருக்கு வந்தார். அழகாக பொயட்டிக்காக நிறையா விஷயங்கள் இருக்குது. இது கூட அவருடைய மியூசிக் வந்து எங்கெல்லாம் இது எவ்வளோ எனர்ஜெட்டிக்காக ஆக்க முடியுமோ, அதாவது நம்ம ஒரு சம்மர் வெக்கேஷனில் என்ன மனநிலையில் இருப்போமோ அதை வந்து அவருடைய மியூசிக்கில் கொண்டு வந்திருக்காரு. கொண்டாட்டம் சாங் நீங்கள் கேட்டிருப்பீங்க.
அது நம்மளுடைய சம்மர் வெக்கேஷனை சொல்லும் அப்படியே. அதே மாதிரி தேரோட்டம்னு ஒரு சாங் இருக்குது. அந்த பையன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சைக்கிள் ஓட்டுறப்ப இருக்கிற ஃபீல், அப்படி ஒரு ஃபீலில் இருக்கிற அதை பற்றின ஒரு பாட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாட்டு. அந்த பாட்டு இன்னும் கொண்டாட்டம் விட எனக்கு தேரோட்டம் சாங் ரொம்ப பிடிக்கும். பேக்ரவுண்ட் ஸ்கோர் எங்கெல்லாம் அழகாக அண்டர்லைன் பண்ணும், பொயட்டிக்கான விஷயங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அது எல்லாமே வந்து பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காரு. பர்டிகுலராக செகண்ட் ஹாஃபில் ஒரு இடம் இருக்குது. காளி வெங்கட் அண்ணனும் அந்த குட்டி தம்பியும் சைக்கிளை வச்சுட்டு ஒரு ஓடத்தில் போகிற மாதிரி ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல இருக்க பிஜிஎம் வந்து எனக்கு பயங்கரமாக ஃபீல் ஆச்சு. அது நான் கம்பேர் பண்ணுறேன்னு யாரும் தவற நினைக்க வேணாம். எனக்கு ஒரு ரஹ்மான் சார் ஃபீல் அதில் இருந்துச்சு. ஸோ இந்த படத்தோட மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்தாக ஜிப்ரான் பிரதரோட மியூசிக் இருக்குது. எனக்கு நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன், பிஜிஎம்மும் சரி சாங்ஸும் சரி. டைரக்டர் கமலக்கண்ணன் பிரதர், இப்படி ஒரு கதையை நீங்கள் சொல்லணும்னு நினச்சதுக்கே ஹேட்ஸ் ஆஃப். நல்ல ரொம்ப ஜெனுவினான முயற்சிகளை தான் நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் எப்போவுமே பண்ணிகிட்டே இருக்கீங்க. அதில் இந்த படம் உங்களுடைய ஒரு மைல் ஸ்டோனாக இருக்கும். இந்த படத்துக்கு பின்னாடி உங்களுக்கு இருந்த ஸ்ட்ரகிள்ஸ் என்ன எல்லாமே தெரியும். பட் ஸ்டில் எப்போதும் நீங்கள் பார்க்கும்பொழுது அப்படியே எப்படி இருந்துச்சுங்க, ஓகேவா, உங்களுக்கு ஓகேவா, எப்படியோ அப்படி பண்ணிக்கலாங்க, நல்லா இருக்குங்கன்னு அப்படியே ரொம்ப ஸ்வீட்டாக சொல்கிறீங்க. நீங்கள் எவ்வளோ ஸ்வீட்டோ அதை விட ஸ்வீட்டாக இருக்குது உங்களுடைய படம். ரொம்ப நாஸ்டாலஜிக்கான ஒரு ஃபிலிமை நீங்கள் மொத்தமாக எல்லோரும் சேர்ந்து கொடுத்துருக்கீங்க. இது எப்போதும் மக்களை எப்படி சந்தோஷப்படுத்துதோ அது மாதிரி உங்களை எப்போவுமே இந்த படம் பெருமைப்படுத்திகிட்டே இருக்கும். உங்களோட இணைஞ்சு இந்த படத்தை வெளியிடுறதுல எனக்கு மகிழ்ச்சி. ஃபேமிலி மொத்தமும் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு அழகான கவிதை இந்த குரங்கு பெடல். May 3 தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. எவ்வளோ பேரை கூட்டிகிட்டு வர முடியுமோ கூட்டிகிட்டு வந்து பாருங்கள். ஏன்னா இது நான் ப்ரெசென்ட் பண்ணுறேன்றதை தாண்டி நீங்கள் தேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தான் இந்த மாதிரி படங்கள் இன்னும் நிறையா வரும். இது ஒரு டீம் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாருக்காகவும் உங்கள் மெமரிக்காகவும் May 3 தேட்டரில் வந்து பாருங்கள் குரங்கு பெடல்.